வணக்கம். என் பேர் உஷா. நான் ஆக்சுவலி swiggy INSTAMART-ல் சனிக்கிழமை அன்றைக்கி கொஞ்சம் க்ராசரிஸ், வெஜிடபிள்ஸ் ஆர்டர் கொடுத்துருந்தேன், லீஃபி வெஜிடபிள்ஸ்லாம். ஸோ அது கூடவே வந்து ஸ்நாக்ஸுக்காக சிப்ஸ் பேக்கெட் ஆர்டர் கொடுத்துருந்தேன். அண்டு ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் ஆர்டர் கொடுத்துருந்தேன். வந்த உடனே வந்து ப்ராடக்ட்டு எல்லாமே சரியாக இருக்கான்னு நான் செக் பண்ணுறது எப்போதுமே என்னோடய வழக்கம். ஸோ செக் பண்ணேன். ஸோ மீன்வைல் கொஞ்சம் சிப்ஸ் சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு பேக் ஓப்பன் பண்ணேன். ஆக்சுவலி நான் வந்து எப்போதும் எக்ஸ்பைரி டேட்டை பார்த்துட்டு தான் ஒரு பொருளை இது பண்ணுவேன். ஸோ இவங்க வந்து INSTAMART-லேருந்து கொடுக்கறதுனால எல்லாம் ப்ராப்பராக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அசம்ஷனில் வந்து நான் சிப்ஸை ஓப்பன் பண்ணோடனே ஒரு மாதிரியான ஒரு ஸ்மெல் வந்தது. ஸோ சரி, எதுக்கும் லேபிள் பின்னாடி எக்ஸ்பைரி டேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணலாம் நான் பார்த்தாக்க, லேபிள் பின்னாடி வந்து expiry date 14/8/2023 and 12/12/2023க்கே வந்து இது யூஸ் பை டேட் வந்து முடிஞ்சிருது. ஸோ இதை நான் வந்து சரி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு swiggy INSTAMART-ல் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணேன். முதல்ல வந்து as usual AI generated message தான், சாரி ஃபார் the இன்கன்வீனியன்ஸ்னு வந்தது. அதுக்கப்புறம் நீங்கள் கனெக்ட் பண்ண விரும்புகிறீங்களா ஏஜென்ட்டோடன்னு ஒரு கொஷின் வந்த உடனே நான் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில மெசேஜ்களை அவருக்கு ஃபார்வர்ட் பண்ணி இமேஜஸ் ஃபார்வர்ட் பண்ணேன். முதல்ல வந்து அவருடைய பதில் வந்து ஆஸ் யூஷுவல் ஒரு கோஆப்ரேட் கம்பெனினா முதல்ல அப்பாலஜைஸ் பண்ணிவிட்டு, ஓகே ஃபைன், இப்போ இது ப்ராடக்ட் வந்து ரிட்டர்ன் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையினால உங்களுக்கு நாங்கள் வந்து as you are an customer, எங்களோட ரெகுலர் கஸ்டமருங்கிற பேசிஸில் will transfer you 25 rupees of amount அப்படி ஒரு கூப்பன் தரேன் அப்படிங்கிறாப்புல மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு. I was like, இல்லை புரியல சார், நான் வந்து உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு காரணமே இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆல்மோஸ்ட் இந்த ப்ராடக்ட்டு இப்போ 2024 இது 23லேயே முடிஞ்ச ஒரு ப்ராஜெக்ட்டு. உங்கள் கம்பெனிலேருந்து எப்படி வந்து ஒரு ஸ்டோர்லேருந்து நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா என்னோடய கொஷின் இருந்தது அவருக்கு. சரி ஓகே, உங்களால் எதுவும் பண்ண முடியாதுன்னா எனக்கு ஸ்டோரோட டீட்டெயிலை ஃபார்வர்ட் பண்ணுங்கன்னு. ஸ்டோரோட டீட்டெயிலும் முதல்ல வந்து சாரி ஃபார் the இன்கன்வீனியன்ஸ்னு சொல்லிட்டு அதே பதிலை தான் வந்து ரிட்டர்ன் பண்ணோடனே நான் வந்து கேட்டேன், are you an AI generated question answer மாதிரி பேசாதீங்க, because இது வந்து 25 ரூபா கூப்பனுக்காக நான் வந்து உங்ககிட்ட கேட்கல. ஒரு பொருள் நம்ம வாங்குகிறோம், அது ஏற்கனவே வந்து எக்ஸ்பைரி ஆயிடுத்துன்னா அதை கடையில் வைக்கிறதே வந்து ரொம்ப தப்பான விஷயம். அதை கடையில் வச்சதும் தப்பு, அந்த இதை பார்க்காம அவங்க பேக் பண்ணி வச்சதை இவங்க கொண்டு வந்திருக்காங்க, ஓகேங்களா. அதை நான் உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணும்போது நீங்கள் அதுக்கான ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொன்னீங்க. Today is Monday. இது வரைக்கும் எனக்கு எந்த ரிவர்ட்டோ மெயிலோ அது ரிகார்டிங்காக வரலை. கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணேன்னாங்க. ஃபைன் சொல்லிவிட்டு நான் எதுவும் இது பண்ணலை. Because ஸ்டோரோட டீட்டெயில்ஸும் அவங்க தர மாட்டேன்ட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான ப்ராடக்டை வந்து வைக்கிறதே ஒரு ஸ்டோரில் வந்து தப்பான விஷயம். அது விஷயமா அவங்கக்கிட்ட சொல்ல போகும்போது உங்களுக்கு 25 ரூபா கூப்பன் தரோம், காம்பன்சேஷனாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து எந்த வகையில் நியாயம்னு எனக்கு புரியல. இதை சாப்பிட்டு ஏதாவது நாளைக்கு பிரச்சனையாகி ஏதாவது மெடிக்கல் அந்த மாதிரி எமர்ஜென்சி ஆச்சுன்னா நீங்கள் கொடுக்குற 25 ரூபாயை வச்சு நாங்கள் எதுவுமே பண்ண முடியாது. டு பி ஃப்ராங்க், ஒரு உடம்புக்கு வந்துடுத்து, ஏதாவது ஆயிடுத்து, அசம்பாவிதம் நடந்ததுன்னா உங்கள் 25 ரூபாயை வச்சுட்டு எங்களால் எதுவும் பண்ண முடியாது. ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் இது விஷயமா கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கணும். அவங்களுக்கும் இது ரிலேட்டடாக நான் இப்போ வந்து மெசேஜ் பண்ணியிருக்கேன். So please go through the details. அந்த ஸ்டோர் டீட்டெயில்ஸை எனக்கு ஷேர் பண்ண மாட்டேங்கிறாங்க. பட் ப்ளீஸ் மேக் ஷுர், ஏன்னா இந்த மாதிரியான பொருட்கள் டேட்டை அழிச்சிட்டு திருப்பி கை மாறுறதுக்கு சான்ஸ் உண்டு. ஸோ தயவுசெய்து ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரும் சரி, சோஷியல் மீடியாவில் நீங்கள் யார் இதை பார்த்தாலும் சரி, ஒரு அவேர்னஸ்க்காக தான் நான் இதை பண்ணுறது. மெயின் வந்து அந்த எக்ஸ்பைரி டேட்டை ஜட்ஜ் பண்ணி பாருங்கள். அது இல்லை அப்படின்னா, பிளராக இருந்தது, தெளிவாக இல்லைன்னா தயவுசெய்து அந்த மாதிரியான ப்ராடக்டை வாங்கி நீங்களோ இல்லை உங்களுடைய சுற்றி இருக்கிறவங்களோ இல்லை பசங்களுக்கோ தயவுசெய்து கொடுக்காதீங்க. ஏன்னா அதனால் பல பாதிப்புகள், விளைவுகள் வரலாம். அவங்க கம்பெனிக்காரங்க ஈஸியாக இதை கோ த்ரூ பண்ணிட்டு போயிடுவாங்க. பீயிங் அ ஃபேமிலி மெம்பர் நம்ம தான் அதில் சஃபர் பண்ண போகிறோம். நன்றி.